நாம் ஏதாகிலும் போட்டியிலே நாம் கலந்து கொள்கிற பொழுது எப்படியாவது நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி நாம் நினைப்போம். அதற்காக எல்லா தகுதிகளையும் நாம் ஏற்படுத்திக் கொள்வோம். செல்ஃப் கண்ட்ரோலில் இருப்போம். அப்போ இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இதை சாப்பிடலாம், இதை சாப்பிடக்கூடாது என்று சொல்லி நாம் செல்ஃப் கண்ட்ரோலில் இருப்போம். இப்போ பாருங்கள், போலீஸ்க்கே நம்ம செலெக்ஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா காலையிலேயே எந்திரிச்சு, அதிகாலையிலே எந்திரிச்சு ரன்னிங் ஓடுவோம். அப்புறம் பாருங்கள், மரத்தில் கயிறை கட்டி அது மேலே அதை பிடிச்சி அப்படியே மேலே ஏறுவோம். இப்படி எல்லா ட்ரைனிங்கும் நம்ம எடுப்போம். அது மாத்திரமல்ல, சாப்பாட்லேயும் நம்ம கண்ட்ரோலில் இருப்போம். என்ன ஐட்டம்லாம் சாப்பிட மாட்டாங்க. நல்ல ஃபுட்டு, ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட்டு நல்லா தன்னுடைய உடல்நிலையை நல்ல ஆரோக்கியமாய் அந்த எல்லா காரியத்தையும் செய்வதற்கு, வெற்றி பெறுவதற்கு தகுதியாய் அதை ஏற்படுத்தி கொள்வார்கள். இறுதியிலே அவர்களுக்கு வெற்றி பெற்ற பிறகு அங்கே முடி சூட்டுவார்கள், கிரீடத்தை சூட்டுவார்கள். இதெல்லாம் இந்த பூமியிலே நம்முடைய வாழ்க்கைக்காக நாம் பண்ணுகிற ஒரு காரியம். ஆனால் தேவன் என்ன சொல்கிறார்? 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 25வது வசனத்திலே, பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சையடக்கம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். ஆனால் நாம் அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு நாம் அப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அப்ப நாம் இந்த வாழ்க்கையிலே நாம் செய்கிற எல்லா காரியங்களும் ஒரு நாள் அந்த கிரீடம், நாம் பெற்ற வெற்றி பெற்ற எல்லா காரியங்களும் ஒரு நாள் அது மறைந்துவிடும். இப்போ ஸ்கூல்லே நீங்கள் எடுத்துக்கிறீங்க, நம்ம பிள்ளைங்க எவ்வளவோ வெற்றி பெற்று எவ்வளவோ கப்பு என்ன பண்ணுறாங்க, எடுத்துக்கிட்டு வராங்க. நம்ம வீட்டில் கொஞ்சம் வருடங்கள் தான் அது இருக்கும். அதுக்கப்புறம் அதை தூக்கி குப்பையில் போட்டுருவோம். இதனால என்ன பிரயோஜனம் என்று சொல்லி அதை தூக்கி போட்டுருவோம். அப்போ ஒரு ஜென்ரேஷன் வருது, ஒரு ஜென்ரேஷன் போகுது. இப்படியாக இருக்கிறபடியினாலே அதை கொஞ்ச நாள் வச்சுட்டு அதை தூக்கி போட்டு போயிடுவோம். இதெல்லாம் அழிந்து போகிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனால் இந்த வாழ்க்கை என்கிற ஓட்டத்தின் முடிவு ஆண்டவராகிய தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு காரியம், அது ஜீவ கிரீடம், அது அழியாத கிரீடம். அப்ப அதை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நாம் வாழ்கிற வாழ்க்கையிலே நாம் இச்சை அடக்கமுள்ளவர்களாய் இருந்து நாம் ஓட வேண்டும். செல்ஃப் கண்ட்ரோல் நமக்கு இருக்க வேண்டும். எப்படி வேணும்னாலும் ஓடலாம் என்று சொல்லி நாம் நினைக்கக்கூடாது. இப்படித்தான் ஓட வேண்டும் என்று சொல்லி தேவன் அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடந்து வரும்படி நமக்கு மாதிரி அவர் வைத்து போயிருக்கிறார். அதன்படி நாம் நடந்தோம் என்றால் நமக்கு அழிவில்லாத கிரீடம் தேவன் நமக்கு கொடுப்பார். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக நாம் ஓடுவோம். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless.